Hello all, welcome to our channel Stick with Book. இது வந்து ஆஹ், என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்தனால ஜஸ்ட் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன், எந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க வேணும்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் உங்களை மிகவும் கவர்ந்த புத்தகங்களை பற்றி சொல்லுங்கள், இல்லை கவராத புத்தகங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்காக ஒரு வீடியோ மேக் பண்ண போகிறோம். இதுதான் என்னோடய குட்டி புக் ஷெல்ஃப். ஏன் இந்த புக் ஷெல்ஃப்லேருந்து இருந்தே நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், என்னால் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சு மறுபடியும் அடுக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சனாலே வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு அப்படியே வச்சிடலாம்ல, ஒரு வேலை மிச்சம், அதுக்காக தான். ஸோ இதில் இருக்க இன்னும் கொஞ்சம் இங்கே புக்ஸ் இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் இந்த ஹைட் மேனேஜ் பண்ணியிருக்கேன், புக்கை அடுக்கி வச்சு. ஸோ இன்னும் செவன்ட்டி செவன் புக்ஸ் வந்து ரீட் பண்ணாத புக்ஸ் இருக்குது என்னோடய ஷெல்ஃபில். அது வந்து இது ஃபுல்லாமே இந்த ரேக் ஃபுல்லாக, அப்புறம் இங்கே அடுக்கி வச்சுருந்தேன், இங்கே ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் ரொம்ப நாளாக நான் காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தது என்னென்னா, சீர் இருக்கு இல்லையா, சீர் பப்ளிகேஷன்லேருந்து இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து, புக்கு இல்லை இது நாளிதழ், இதழ் எது வேணால் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான இதழ்லாம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அன்எக்ஸ்பெக்டடாக இது என் கையில் பட்டுச்சு. இது யார் தெரியுதா உங்களுக்கு? பிரபஞ்சன் அவரோட இதழ், அவரோட ரிலீஸ் இது. ஸோ இருபது ரூபா. இதுக்குள்ளே அவரோட மரியனும் ஆட்டுக்குட்டியோட கதை இருக்கும். ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. மேலே போட்டிருந்துச்சு பிரபஞ்சன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது இது வந்து பிரபஞ்சனோடது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் படிக்காத புக்குன்றனால நம்ம இந்த சைடே போக போகிறதில்ல. படித்த புக்கெல்லாம் எடுத்து மேலே வச்சு ஒவ்வொன்றா எனக்கு பிடிச்ச என்ன கவர்ந்த புக் ஏதாவது இருக்கா, இல்லை கண்டென்ட்டை விட்டு நம்ம சம்மந்தமே இல்லாமல் போக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு என்னை கவர்ந்த புக்ஸை பற்றி மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பேசுவோம், ஓகேவா? கவர்ந்தேன்னா இன்னும் எனக்கு வந்து இந்த புக்கை இந்த விஷயம் இன்னும் என் மனசுக்குள்ளே நிற்கிது அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை வச்சு பேசினோன்னா இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு புக் வந்து அந்த மவுண்டெயின்ஸ் எக்கோட், ஓகேவா? இந்த புக்கை பற்றி சொல்லணும்னா ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டேன். செகண்ட் ஹேண்ட் புக்கு மதுரையில் செகண்ட் ஹேண்ட் புக் கடையில் வாங்கினேன். கலித் ஹுசைனி படிக்கணும்னு ரொம்ப ஆசை. கைட் ரன்னர் இல்லை thousand splendid sun and mountain echoed இதை தான் வந்து லீஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வச்சுருப்பாங்க எல்லாருமே. பட் ஆனால் சரி எனக்கு கிடச்சது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து படிச்சுட்டேன். இன்னுமே இந்த புக்கில் வந்து ஒரு விஷயம் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன வயசில் ஒரு கதை சொல்லுவாங்க அந்த குழந்தைங்களுக்கு. அதே கதையோட ரிஃப்ளெக்ஷனாக என்ன ஆகும்னா கிளைமேக்ஸும் இருக்கும். அந்த கிளைமேக்ஸை பார்க்கும்போது எனக்கு எப்படி ஆயிரும்னா, என்னடா அது ரொம்ப டச்சிங் ஆயிடுச்சு. அந்த ஸ்டார்டிங்கில் வச்ச சின்ன ஒரு கதையை கொண்டு போய் இவங்க அம்மா, இவங்களோட அம்மா வந்து இவங்களுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க, ஓகேவா? அந்த கதை இந்த புக்கோட கிளைமேக்ஸோட ரொம்ப ரிலேட்டடாக இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால் இந்த புக்கை நினைக்கும் போதெல்லாம் என்னடா பெருசாக கைட் ரன்னர்ன்றீங்க, தௌசண்ட் ஸ்ப்ளெண்டட் சன்னுன்றீங்க, அந்த மவுண்டன் எக்கோட படிங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும். உண்மையை சொல்லப்போனால் கைட் ரன்னரையும் தௌசண்ட் ஸ்ப்ளெண்டட் சன்னையும் நான் படித்ததே இல்லை. இருந்தாலும் வந்து எனக்கு இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப ஓகே, அப்போ கலித் ஹுசைனோட வேறு புக்கெலாம் வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இந்த அந்த மவுண்டன் எக்கோ அதனால வாங்கி வச்சுருக்கேன். கைட் ரன்னரும் இருக்குது, பட் ஆனால் அதை படிக்கிறதுக்கான ஒரு நேரமே வரல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து டேஸ் அட் மொரிஷாக்கி புக் ஷாப். உண்மையாலுமே சொல்லணும், இது வந்து நம்மளை சில புக்ஸ் நம்மளை ஹக் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்ன ஹக் பண்ண புக் வந்து டேஸ் அட் மொரிஷாக்கி புக் ஷாப். இதை பற்றின ரிவ்யூவும் நம்ம போட்டிருப்போம். ரொம்பவுமே சட்டிலாக, ஹார்ட் வார்மிங்காக, ரொம்ப லைட் ரீட், அந்த மாதிரி ரீட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த புக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்புறம் வேறு ஆ த்ரீ தௌசண்ட் ஸ்டிச்சஸ், சுதாமூர்த்தியோட த்ரீ தௌசண்ட் ஸ்டிச்சஸ் வந்து என்னோட most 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 favourite book அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து இவங்க தான் சுதாமூர்த்தியா, ஓ இவங்க இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ற எல்லா விஷயமும் எனக்கு இந்த புக்கில் இருந்து தான் தெரிஞ்சது. இன்கேஸ் உங்களுக்கு சுதாமூர்த்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ஸ்டிச்சஸ் தான் பெஸ்ட் ஆப்ஷன். இல்லைன்னா வயசான அதர்வைஸும் நல்லாயிருக்கும். அந்த புக்கை வந்து நான் என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்துட்டேன், நல்ல புக்கு நீ படி அப்படின்னு சொல்லி. அதனால இல்லை, இந்த சுதாமூர்த்தியோட த்ரீ தௌசண்ட் ஸ்டிச்சஸ் வந்து மோஸ்ட் ஃபேவரட். இப்போ இந்த புக்கை பற்றி யோசிக்கும் போது என்ன என் மனசில் நிற்கிது அப்படின்னு கேட்டால் சுதாமூர்த்தி மட்டும்தான். அப்போ நின்னவங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு புக்கு வாங்கி ரீட் பண்ணேன். இன்னுமே எனக்கு அவங்கள பிடிக்கும் தான், அதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. பட் ஆனால் நான் ஃபிக்ஷன் ஒர்க்லாம் பெஸ்ட் அவங்களது அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே எடுத்து எல்லா புக்கையும் வச்சுக்கலாம். எதனாலனா நம்ம மேலே இருக்க புக்கெல்லாம் எதுவும் சூஸ் பண்ண போகிறதில்ல, கீழே இருக்க புக்ஸ் தான் படித்து முடிச்சது. அதனால நம்ம வந்து மேலே இருக்க புக்ஸை டச் பண்ண மாட்டோம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஓகே, அண்டு ரீசன்ட் டைமில் என் எனக்கு என்னை உண்மையாலுமே ஆச்சரியப்படுத்தின ஒரு புக் வந்து இந்த ஏழு தலைநகரம். ரொம்ப ரீசன், ஒரு த்ரீ மந்த் இருக்கும், அதுக்கு முன்னாடி தான் படித்தேன். எப்பயுமே மனசில் நிற்கக்கூடிய ஒரு புக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கான டைமும் அப்படி, இந்த புக் என் கைக்கு வந்த டைமும் வந்து ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு டைமாக இருந்தது. ஸோ எஸ் ராமகிருஷ்ணனோட ஏழு தலை நகரம் வந்து ரேண்டமாக தான் நான் சூஸ் பண்ணேன். ஒரு சிறார் நாவல் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். என்று ஆ இதோ சிறார் நாவல் தான் போட்டிருக்கோம். அந்த ரீசனுக்காக தான் இந்த புக் வாங்கினேன். இப்படி வச்சுக்கலாமா? சிறார் நாவல்ன்ற ரீசனுக்காக தான் வாங்கினேன்.
படித்தப்ப என்ன ஆச்சுன்னா, உண்மையாலுமே இந்த வேர்ல்டுக்குள்ளே போயிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் சிறார் நாவல் பெரியவங்களுக்கான புக்கா அப்படின்னு கேட்டால் அது நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. ஓகே, மீடியமான வயசு, ஓரளவுக்கு அறிவு இருந்து கொஞ்சம் அறிவு இல்லாமல் இருந்தால் ஆனால் இந்த புக் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். எனக்கு இதோட பார்ட் டூ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எஸ்ரா கிட்ட கேட்கணுன்னு ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த புக்கில் வந்து கடைசியில் முடித்தது அப்படி தான் இருக்கும். ஒரு கண்ணாடிக்கார தெருவை பேஸ் பண்ணி தான் அதுக்குள்ளேயே கதை ஸ்டோரி நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த கண்ணாடிக்கார தெருவை பற்றி தெரியறப்ப வந்து ஸ்டோரி முடிஞ்சே போயிடும். ஸோ அதனால் எனக்கு இந்த செகண்ட் பார்ட் டூ, இதோட பார்ட் டூ படிக்கணும்னு ஆசை. நான் ரெக்கமெண்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த புக் ஃபேரில் கூட நான் பார்க்குறப்ப இதை பற்றி தான் நான் அவர்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அன்எக்ஸ்பெக்டட்லி, அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லா வழியிலையும் நமக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு அவரை பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அடுத்து வந்து கன்னி. இது வச்சா கரெக்டாக இருக்கா? ம் சரி, இங்கே சரி, கையில் பிடிச்சி பிடிச்சி கைதான் வலிக்குது. ஓகே, கன்னி. கன்னியை பற்றி சொல்லணும் அப்படின்னா வச்சிருவோம் நம்ம. என்னை ஏன் இந்த புக் ரொம்ப கவர்ந்துச்சு அப்படின்னு கேட்டால், ஒரு டைமில், ஒரு பீரியட் ஆஃப் டைமில் ஒரு சைக்காலஜி ஓரியன்டான புக்கு தேடிட்டு இருந்த டைமில் என் கை கிடச்சது தான் கன்னி. இது சூப்பராக நமக்கு வந்து ஒரு நெற்றிக்கண்ணை திறந்த மாதிரி வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவில் ஒரு டிசார்டர் இருக்கவங்களையோ இல்லை மனப்பிறழ்வு இருக்கவங்களையோ எப்படி பார்க்கணுன்ற ஒரு விதத்தை வந்து இந்த புக் கன்னி வந்து நமக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இதுக்கப்புறம் இந்த தொட்டதெல்லாம் ஜெயன்ற மாதிரி இதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் வந்து இன்னும் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இன்னும் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரீசண்டாக நான் ரீட் பண்ணிகிட்டு இருக்க புக் வந்து இந்த அசுரகணம். இது இதுவும் நல்லாயிருக்கு. நான் பாதி எவ்வளோ படிச்சிருக்கேன், ஒரு ஃபார்ட்டி பேஜஸ், இன்னொரு சிக்ஸ்டி பேஜஸ் தான் இருக்குது. முடிச்சுட்டு அந்த புக்கு பற்றி ரிவ்யூ போடலாமா வேணாமான்னு யோசிச்சு நான் சொல்கிறேன். ஓகேவா? இன்கேஸ் வேணும் உங்களுக்கு வேணுன்னா நீங்களே கேளுங்க. ஓகே, ஸோ கன்னியும் வந்து ரொம்ப நல்ல புக். ஆனால் பெரிய புக், டைம் இருந்தால் படிங்க, அதுக்கு பொறுமை தேவை. இதில் பாதி விஷயம் வந்து கவிதையாக தான் இருக்கும். அந்த கவிதையை படிக்கிறதுக்கு தான் எனக்கு பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து நூலக மனிதர்கள் வீடில்லா புத்தகம். இதில் என் ஃபேவரட் எதுனா நூலக மனிதர்கள் தான். வீடில்லா புத்தகம் ஒரு ஓகேவான புக் தான். ஆனால் நூலக மனிதர்கள் வந்து என்னோடய most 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 favourite book அப்படின்னு சொல்லலாம். இந்த புக் மார்க், ஓகே, அங்கே ஒரு புக் மார்க் இருக்குது. இது எந்த புக் மார்க்குன்னு ஞாபகம் இருக்கா? நான் வந்து புக் ஃபேருக்கு போன ஹவுல் வீடியோ போட்டிருந்தப்ப லாஸ்ட் டைம் தந்த எஸ்ட்ராவோட புக் மார்க் வந்து பெருசாக இருக்கும், இந்த டைம் தந்த சின்னதாக இருக்குன்னு சொல்லி வேறு புக் மார்க்கை தேடிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா எல்லாம் ஒரே சைஸில் தான் இருக்குது. ஓகே, நூலக மனிதர்கள் ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச புக். ரொம்ப எப்படி சொல்லணும்னா ரொம்ப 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 பிடிச்ச புக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு புக்கு. இந்த புக்கை படிச்சுட்டு நான் செஞ்ச விஷயம்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என் ஸ்டார்ட் வித் செகண்ட் பார்ட்டுன்னு நினச்சி வாங்கிட்டேன். வாங்கினோடனே என்ன பண்ணேன், சரி அது அப்படியே ஹோலில் சரி செகண்ட் பார்ட்டுன்னு தெரிஞ்சோடனே அதை படிக்கிற ஆர்வமே போயிடுச்சு, அதனால் விட்டாச்சு. இந்த நூலில்லா சி வீடில்லா புத்தகம் நூலக மனிதர்கள் புக்கை படித்தோடனையும் அதில் ஒரு ஸ்டோரி வரும், அதோட ஒரு மோட்டிவேஷனாக நான் என்ன பண்ணேன், ஸ்டார்ட் வித் அஸை படித்து முடிச்சிட்டேன். இன்னும் ஆனால் இன்னும் நான் என் வித் அஸ் படித்து முடிக்கல, புக்கு இருக்குது, எப்போ நான் படிப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி வேறு என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டால், அது வந்து ரொம்ப சாதனை இல்லை சரித்திரன்ற மாதிரியான விஷயம் பார்ட் டூவை படித்தது. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டால், லைப்ரரிக்கு போய் இந்த மாதிரி ஏதாவது க்ளப் மீட் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் அன்லக்கிலி அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் ஊர் லைப்ரரியில் இந்த மாதிரி எந்த ஈவெண்ட்டு மீட்டு எதுவுமே நடக்கலை. இப்போ யோசிக்கும் போது நம்மளே ஏன் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி தோணுது. பட் ஆனால் அது எவ்வளோ தூரம் பாசிபிள்னு எனக்கு தெரியலை. நம்ம நம்மளை விட பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. யாராவது பண்ணாங்கன்னா நம்மளும் பண்ணலாம். ஓகே, இன்கேஸ் யாராவது உடுமலையில் இருக்க பர்சன்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அவங்களுக்கு லைப்ரரி போகிற ஹேபிட் இருக்குன்னா அங்கே ஒரு க்ளப்பு ஸ்டார்ட் பண்ணுங்கள், நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி நான் இந்த புக்கை வந்து இந்த புக்கை பற்றி பேசாமல் போவேன் அப்படின்றது தான் என்னோடய கொஷின். எல் எல்லாருமே படிக்க வேண்டிய புக் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த புக்கில் உள்ளே பார்த்தீங்கன்னா அத்தனை லைன் தான் அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பேன். உண்மையாலுமே திரும்ப திரும்ப எடுத்து படிக்கணும்னு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக எந்த புக் எனக்கு தோணுச்சு அப்படின்னா சேப்பியன்ஸ் மட்டும். அந்த புக் இல்லை, இல்லாட்டி அதை பற்றி சொல்லியிருப்பேன். சேப்பியன்ஸ் மட்டும்தான் திரும்ப திரும்ப படிக்கணும்னு தோணுன புக்கு. அதுக்கு அடுத்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி இளவரசன். ஓகேவா, இந்த குட்டி இளவரசனை கண்டிப்பாக திரும்ப திரும்ப நான் எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரியான ஒரு book. Must read, must read, must read. Okay, in case இதெல்லாம் பார்த்தோன்னே புக் ஷெல்ஃப் டூர் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் பண்ணுறேன் ஒரு நாள். இல்லை கே ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. இன்கேஸ் இன்னும் ஆர்வம் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு அப்படின்னா சொல்லுங்கள். ஓகே, ஒரு இளம் பெண்ணின் நாட்குறிப்பு. சொல்லப்போனால் இந்த புக்கை நான் இன்னும் முழுசாக படிக்கலை, இருந்தாலுமே இது என் மனசில் நின்று போச்சு, என்னை கவர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அது ஏன், என்ன, எதுக்கு அப்படின்ற விஷயம்லாம் நீங்கள் புக்கை படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து அந்த புக்கை பற்றி வேறு எதுவுமே நான் சொல்ல விரும்பல. நீங்கள் அந்த புக்கை படிங்க, படிச்சுட்டு சொல்லுங்கள். அப்புறம் இது காட்டணும்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்களா, டியூட்டி பேக் மாதிரி இருக்கா? I am a book lover. நல்லா இருக்குல்ல? இது வந்து என்னென்னா எதிர்வெளியீட்டில் போய் புக் வாங்கினப்ப தந்தாங்க. எதிர்வெளியீடு book shop, books and books books and books பொள்ளாச்சியில் போய் வாங்கினப்ப தந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தேசாந்திரி. தேசாந்திரி பற்றி யாருக்காவது நான் ஏதாவது சொல்லணுமா? தேவையே கிடையாது. இதை படித்தப்ப இப்படி கூட ஊர் சுற்றி பார்க்கலாமான்ற ஒரு விஷயந்தான் எனக்கு தோணுச்சு. இத்தனை நாள் வந்து ஒரு சூப்பர் ஸ்பாட்டுக்கு போகணும், அங்கே இருக்க ஃபேமஸான ஏரியாக்கெல்லாம் போகணும், எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் தேசாந்திரி படித்ததுக்கப்புறம் எப்படி ஊர் சுற்றி பார்க்கணுன்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த தேசாந்திரி தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா எஸ்ரா பின்னாடி என்னை ரொம்ப கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே வாங்கியிருக்கேன்னா புக் ஃபேரில் வாங்கியிருக்கேன். ஏதோ ஒரு புக் ஃபேர், மதுரை புக் ஃபேர்னு நினைக்கிறேன். புக் ஃபேரில் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த புக் வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் டு my heart அப்படின்னு சொல்லலாம்.
கடலும் கிழவனும். இந்த புக்கை பற்றி சொல்லணுன்னா ஒரு கதை வேறு, ஆனால் நம்ம மனசுக்குள்ளே இந்த புக் வந்து உள்ளே புகுத்துகிற விஷயங்கள் வேறு, அப்படி தான் இருக்கும் கடலும் கிழவனும். அதனால் வந்து உங்கள் லைஃப் இதுவும் சின்ன ரீடு தான், சீக்கிரம் படித்து முடிச்சிடலாம். டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புக்கை வாங்கி படிங்க. ஏன்னா பெரிய புக்கெலாம் படிக்க எனக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னிங்கன்னா இதெல்லாம் சின்ன புக். நான் வந்து இன்னொரு வீடியோ நான் பண்ணுறேன், என்னென்னா வெறும் சின்ன புக்குக்காகவே இந்த நூறு பேஜுக்குள்ளே ஆல்ரெடி வந்து நூறு பேஜுக்குள்ளே we books வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கு. என்னோடய புக் ஷெல்ஃபில் இருக்க ஹண்ட்ரட் பேஜுக்குள்ளே இருக்க வீடியோஸ் எல்லாம் புக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, ஸோ கடலும் கிழவனும் வந்து மோஸ்ட் ஃபேவரட். அப்புறம் வந்து அந்த லாஸ்ட்டில் வேல்பாரி இருக்குது. வேல்பாரி வந்து யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள்? எடுக்க இடமே இல்லை, அடியில் கை வச்சு கூட எடுக்க முடியாது. ஆ ஸோ வேல்பாரி is here. இது வந்து என்னோடய ஃபேவரட்டான புக். எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு செக்மெண்ட் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும், சில விஷயங்கள் மறக்க முடியாமல் இருக்கும். பட் ஆனால் இப்போ நான் காமிச்சது வந்து ஓவராலாகவே எனக்கு அந்த புக்கை பிடிக்கும் அப்படின்ற புக் தான் காமிச்சது. காதுகள் இருக்குது, அது ஆல்ரெடி அதை பற்றின ரிவ்யூஸ் எல்லாம் சொன்னனால அந்த புக்கை பற்றி சொல்லலை, அப்படியே விட்டாச்சு. இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லா புக்லேயுமே பிடிக்கும் நமக்கு, எப்படியும் எதுவுமே பிடிக்காம போகாது. ஸோ ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா என்னை கவர்ந்த புக்ஸ் வந்து இதெல்லாம் தான். கவராத புக் அப்படின்னு வந்து வீடியோ போடணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான லிஸ்ட் ரொம்ப கம்மி தான். அதுக்கு அவ்வளோ தூரம் பெரிய வீடியோ போடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஸோ ஓகே, இது எண்டிங்க்கான டைம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் சின்ன சின்ன புக் ரெக்கமெண்டேஷன் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், அப்கமிங் டேஸில் அதுக்கான வீடியோவும் ரெடி பண்ணுறேன். ஓகே, thanks for வாட்சிங். Don't forget to subscribe.